ஹாய், எங்கள் அம்மா இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அண்ணனுக்காக ஒரு கதை எழுதுனாங்க. அவங்க அண்ணன் ஊரை விட்டு போனப்போ இவங்கள விட்டுட்டு சின்ன குழந்தையில போயிட்டாங்க. அண்ணாதுரை சாவுன்னைக்கு போனவர் ரிட்டன் வரவே இல்லை. அவங்களுக்காக எங்கள் அம்மா ஒரு கதை எழுதுனாங்க. அந்த கதையை கேட்டு, இது எங்கள் அம்மாவே எழுதுனது இது. அந்த கதையை கேட்டு எந்த ஒரு க காரியத்துக்கு போனாலும் எங்கள் அம்மா சொல்லி அழுவாங்களாம். அது அழுவும்போது எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா கதை பாடி அழுவும்போது மட்டும் எல்லாம் அமைதியாயிடுவாங்களாம். ஏன்னா எங்கள் அம்மாவோட கதை அவ்வளோ கோரமாக இருக்குமா. அண்ணனுக்காக ப இது பண்ணி எழுதின கதை அந்த எங்கள் அம்மாவே எழுதுனது. இப்போ பாட வைக்கிறேன் கேளுங்க. அம்மா, உங்கள் அண்ணனுக்காக நீ ஒரு கதை எழுதுன இல்லை, உங்கள் அண்ணன் சின்ன வயசில் போனப்போ அந்த கதை தெரியுமா? கொஞ்சம் பாடுறியா?
அதெல்லாம் எப்பயோ பாடுனது, இப்போ ஞாபகம் இருக்குதாம்மா அதெல்லாம்?
இருக்கிற வரைக்கும் பாடுமா, ஞாபகம் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ மட்டும் பாடுமா, ப்ளீஸ்மா.
ஆ, பார்க்கலாம்.
சரி பாரு.
எனக்கு கருப்பு குதிரை வண்டி, என் பருப்பு காரால் ஓட்டு வண்டி, கறி போ வண்டியை. இந்த கறி ஒரு தாசி பங்கோ உன் காரால் எங்கன்னா இந்த கறி ஒரு தாசி பங்கா. எனக்கு கைத்தில் கத்தி சண்டை, கண்ணதில் பாஞ்சதுன்னா கண்ணதில் போன ரத்தம் ஒரு காணாறு போய் பாயும். இந்த காணாறு போய் பார்த்தா ஒரு கலரு மல்லி பூத்து இருக்கும். இந்த கலரு மல்லி பூ எடுத்து நான் கடவுளுக்கு மாலை சூடிய, இந்த கடவுள் அறியலையே காடு போன என் பொறுப்பு கரழுந்திருமில்லையே. எனக்கு சிவப்பு குதிரை வண்டி, சீராள ஓட்டு வண்டி, சிறுவூர் போகுமில்லையா. இந்த சிறுவூர் தாசி போங்க உன் சீராள எங்கன்னா. எனக்கு நெத்தியில் தங்கச்சி சண்டை, சிட்டியில் பாஞ்சதுன்னா இந்த சிட்டியில் போன ரத்தம், இந்த சிட்டியில் போன ரத்தம் ஒரு செய்யாறு போய் பாயும். இந்த செய்யாறு போய் பார்த்தா ஒரு செண்டு மல்லி பூத்து இருக்கும். இந்த செண்டு மல்லி பூ எடுத்து நான் சிவனுக்கு மாலை சூடிய, இந்த சிவனும் அறியலையே சீமை போன என் பொறுப்பு சீரழிந்திருமில்லையே. ஏன்னா எனக்கு கோடி வருதுன்னு நான் குன்னேறி பார்த்தேன்னா எனக்கு கோடி ஏற கோடி, எனக்கு குய்யி வெட்ட கூலி ஏற. நான் மாலை வருதுன்னு நான் மலை ஏறி பார்ப்பேன்.
அழுவாதம்மா, அழுவாம பாடு, இல்லைனா லிவிகை கட் பண்ணிடுவேன்.
இந்த மாலை நான் மாலை ஏற மாலை எனக்கு மண்ணு தள்ள கூலி ஏறுவாங்க. எனக்கு கிழக்க மழை பெய்யும், செஞ்சியில் மழை பேஞ்சி சரியான தண்ணி வரும். இந்த சரியான தண்ணிக்குள்ளே எங்கள் அண்ணன் சீரு கொண்டு வருவானே. இந்த சீரை ஜனம் பார்க்கும் எங்கள் அண்ணன் சரி பின்னாடி நான் பார்ப்பேன். நான் கோடி எனக்கு வடக்க மழை பேஞ்சி சிம் மதுரையில் மழை பேஞ்சி மாளாத தண்ணி வரும். இந்த மாளாத தண்ணிக்குள்ளே எங்கள் அண்ணன் மாலை கொண்டு வருவானு. இந்த மாலையை தினம் பார்க்கும் என் மகிழ்ச்சி நடி நான் பார்ப்பேன்.
அழுவாத, அழுவாம பண்ணு.
எனக்கு குங்குமம் மாம்பழவே, எனக்கு குந்தி பூம்பழவே. நான் குந்தி அழுதேன்னா என்னோடய கோரம் பெருசாகும், என் பிறந்த கோட்டை பெருசாகும். நான் எனக்கு சந்தாம மாம்பழவே, நான் சஞ்சார பூம்பழவே. நான் சாந்தி அழுதேன்னா எனக்கு சத்தம் பெருசாகும், நம்ம இருந்த சத்தரமும் ஈசாயும். ஐயோ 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 மலமா போதும். இன்னும்
இன்னும் இன்னும் அதிகமாக தெரியும் எங்கள் அம்மாவுக்கு. ஆனால் அவங்க அழுகுறாங்க. அந்த பாட்டை பா அந்த கதை பாடினாலே எங்கள் அம்மா அழுவாங்க. நான் அழுவாத பாடுன்னு தானே சொன்னேன்.
இல்லை அழுவுறியே.
இன்னமும் அவங்க அண்ணன் கிடைக்கல. இது நிஜம், பொய் இல்லைங்க, உண்மை இது. உண்மையாலுமே அவங்க அண்ணன் அண்ணாதோட சாவுக்கு போனவர் வரவே இல்லை. அவரை தேடிக்கின்னு தான்
சொத்து சோகம்லாம் பிடிங்கிட்டானுங்க.
அவரை தேடிக்கின்னு தான் இந்த பெங்களூருக்கே வந்தாங்க.
இப்படி காட்டு காட்டுறேன், இப்படி காட்டு சொல்கிறேன்.
இங்கே செட்டில் ஆயிட்டாங்க.